நான் கர்த்தரிடத்திலிருந்து வேண்டும் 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 என்று பெற்றுக்கொண்ட காரியத்திற்கு மாறாக நான் கொடுப்பேன் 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 என்று கர்த்தருக்கு கொடுத்து பாருங்கள். பல கனிகளை திறந்து கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கின்றவர்களாய் இருக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்னாள் எந்த அளவுக்கு ஜெபத்திலே உறுதியாக இருந்தார்களோ அந்த அளவுக்கு அவங்க பொருத்தனை செய்ததை நிறைவேற்றுவதற்கு உறுதியாக இருந்தார்கள். நாமெல்லாம் ஜெபிக்கும் போது இது நடந்தா நான் கட்டாயமா இதை செய்வேன்னு சொல்லுவோம். ஆனா நடந்த பிறகு பல முறை நாம மறந்து விடுவோம் நாம் செய்த பொருத்தனையை. இந்த அம்மா பாருங்க, கடவுளிடத்திலே நான் கேட்டேன், கடவுளிடத்திலே நான் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லி ஒன்று சாமுவேல் முதலாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே அவங்க சொல்றாங்க, இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார் என்று சொல்லி, நான் விண்ணப்பத்தை கேட்டேன், எனக்கு கட்டளையிட்டார் என்று சொல்லி அந்த குழந்தை, பால் மறந்த அந்த குழந்தை, மூன்று வயது குழந்தையை எடுத்து சென்று கடவுளுக்காக ஒப்பு கொடுக்கின்ற ஒரு காட்சியை பார்க்கின்றோம். இப்போ நான் மூன்று வயது குழந்தைன்னு சொல்லும் பொழுது கேட்கும் பொழுது எளிதாக இருந்தது. ஆனா தியானிக்கும் பொழுது என் பேத்திக்கு மூன்று வயது பிரியமானவர்களே, அந்த குழந்தையை எடுத்துட்டு போய் ஆலயத்துல வைத்து நீங்க அங்க வளர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவது எவ்வளவு கடினமான ஒரு காரியம், ஒரு ஒரு டெசிஷனாக இருக்கும் என்று, ஒரு தீர்மானமாக இருக்கும் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறீர்கள். பால் மறந்த குழந்தையை எடுத்து சென்று யாரிடத்திலே ஒப்பு கொடுக்கின்றார் என்றால் ஏலியின் இடத்திலே. ஏலி ஒரு நல்ல தகப்பனான்னு பார்க்கும்போது ஏலியே தன்னுடைய பிள்ளைகளை சரியாக வளர்க்கவில்லை. அந்த பிள்ளைகள் பேலியாளின் பிள்ளைகளாக விபச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஒரு நபரிடத்திலே கொடுக்கும் போது வீட்டுல எவ்வளவு பிரச்சனை வந்திருக்காங்க. ஹஸ்பண்ட் சொல்லியிருப்பாரு, ஏமா நம்மளே காத்திருந்து இந்த குழந்தைய பெற்று கொண்டோம், ஆனா கடவுள் கொடுத்தது கடவுளுக்கு கேட்பாரா, ஆனா நீ போய் கொடுக்குறியே அப்படின்னு கணவன் பேசியிருக்க கூடும். வீட்டுல இருக்க பெரியவங்க சொல்லியிருக்க முடியும், உனக்கே தெரியுமேமா, ஏலி தான் சொந்த பிள்ளையே ஒழுங்கா வளர்க்கல, இந்த பிள்ளையே எப்படிமா வளர்ப்பாங்க? இத்தனை சூழ்நிலையிலையும் சாக்கு போக்கு சொல்லாமல் கர்த்தரிடத்திலே ஒன்றை கேட்டேன், கர்த்தரிடத்திலே பெற்றுக்கொண்டேன், கர்த்தருக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கிறேன், கர்த்தருக்கு நான் திரும்ப கொடுக்கின்றேன் என்று சொல்லக்கூடிய அந்த மன பக்குவத்தை, மன தைரியத்தை அங்கே இருக்கிற ஒரு தீர்மானத்தை நாம பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதுதாங்க ஜெபத்தின் ஜெயமாக இருக்கின்றது. அந்த அம்மா சென்று கொடுக்கும் பொழுது கர்த்தருக்குள் நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன் என்று பாடி கொடுக்கின்ற ஒரு அன்னாளை பார்க்கின்றோம் பிரியமானவர்களே. அப்படி நாம இல்லாத நேரத்துல பல காரியங்கள் சொல்லி கேட்டு ஜெபிக்கின்றோம். நாம கிடைக்கும் போது நம்ம ஏளனமா பார்த்து சிரிச்சாங்க பாருங்க, இல்லாத போது அவங்களுக்கு முன்பாக போய் நாம் கிடைச்சிடுச்சு என்று சொல்லுவதை காட்டிலும் கர்த்தருக்கு மகிமையாக நாம் வாழ்வதே கர்த்தருக்கு ஒரு பிரியமுள்ள வாழ்க்கையாக இருக்கும். அது உங்கள் வாழ்க்கையிலே பல ஜெயத்தை கொடுக்கும் பிரியமானவர்களே. ஆகவே இன்று நாம் முடிவு செய்வோம், நான் கர்த்தரிடத்திலிருந்து வேண்டும் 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 என்று பெற்றுக்கொண்ட காரியத்திற்கு மாறாக நான் கொடுப்பேன் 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 என்று கர்த்தருக்கு கொடுத்து பாருங்கள். பல கனிகளை திறந்து கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கின்றவர்களாய் இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு பொருத்தனை செய்து பொருத்தனையை நிறைவேற்றக்கூடியவர்களாய் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அன்னாள் தன்னுடைய ஜெபத்திலே பொருத்தனை செய்து ஜெபித்து நிறைவேற்றினது போல நாங்க பொருத்தனை செய்து நிறைவேற்றாமல் ஒரு குறையோடு கூட உமக்கு கடனாளிகளாக நாங்கள் இருப்போமேயானால் எங்களை தயவாய் மன்னித்து எங்களை ஆண்டவரே எங்கள் இருதயத்தை திருப்பி அந்த பொருத்தனையை நிறைவேற்ற கர்த்தர் கிருபை செய்யும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.